இன்றைக்கி பார்க்கக்கூடிய என்னென்னா, உழவில்லா வேளாண்மையில் வந்து வாழை. இது வந்து கற்பூரவள்ளி வாழை. இது இப்போ போட்டு ஒரு 3 மாதங்களுக்கு மேலே ஆச்சு. இப்போ இது பார்த்திங்கன்னா, இது அதுக்கு முன்னாடி போட்டு இது ஒரு 5 மாதங்கள் இருக்கும். இது வந்து இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உழவில் இப்போ அது வந்து நம்ம கண்டு போடுறது கூட நம்ம உழுகலை. அதாவது இயற்கை விவசாயம்ன்றது நீங்கள் எப்படின்னா, உங்கள் வாழை இலைகளை பார்த்தாலே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து இயற்கை தானா செயற்கையா அப்படின்ற ரசாயன உரங்கள் போட்டிருக்காங்களா என்ன ஏது அப்படின்னு நீங்கள் வந்து இந்த இலைகளை வச்சு நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரசாயன உரங்கள் போட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த இலைகள் வந்து கரும்பச்சையாக காணப்படும். இது மாதிரி இது மாதிரி இலைகள் வந்து இதாக இருக்காது, கரும்பச்சையாக காணப்படும், இதாக இருக்கும். ஆனால் நம்ம இயற்கை விவசாயத்தில் வந்து இது நார்மலாக இவ்வளோ தான், இந்த கலர் தான் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இது ஒரு வாழை வச்சுருக்கோம், அது ஒரு வாழை. அதாவது நம்ம ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஒரு ஏக்கருக்கு 350 வாழை போடும்போது நம்மகிட்ட கண்டுகள் அதிகமாக இருந்துச்சுன்னா, இது ஃபுல்லாக நம்மகிட்ட இருக்க கண்டுனால நம்ம ஒரே தூரில் 2, அதாவது ஒரு 4 அடி விட்டு அங்கிட்டு ஒரு வாழை. அப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே வருஷத்தில் வந்து நம்மளுக்கு வந்து 700 தார்கள் வந்து அறுவடைக்கு வந்துடும். அடுத்த வருஷம் கூட ஒரு 1200 தார் ஒரு ஏக்கரில் வந்து இயற்கையில் வந்து ஒரு 1200 தார் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இன்னொன்று வந்து இது வந்து ஏன் உழவு இல்லாமல் போட்டிருக்கோம்னா, இது வந்து ஒரு நிரந்தர வேளாண்மை. அதாவது இப்போ ஏன் இப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அது பார்த்தீங்கன்னா மேலே நீங்கள் நினைப்பீங்க களை அப்படின்னு. அதாவது ஒரு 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 அளவுக்கு மேலே இந்த புற்கள் வளர்ந்துருச்சுன்னா கீழே சூரிய ஒளி போகாதனால கீழே வந்து நம்மளுக்கு என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்து அருகு கோரை இது மாதிரி புற்கள் இருக்காது. அப்போ நம்மளுக்கு வந்து அந்த சின்ன சின்ன பொருட்கள் தான் வந்து நம்மளுக்கு நாளைக்கு பின்னாடி வந்து உள்ளே ஏதாச்சும் விவசாயம் பண்ணும்போது நம்மளுக்கு பிரச்சனையே அதான். இப்போ அங்கே வந்து அது இருக்காது. அப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது கீழே வந்து இதே கீழே சாஞ்சு இயற்கை மூடாக்காயிரும். இப்போ நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட என்ன ஒரு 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 இடத்துலையே வந்து இவ்வளோ மக்கு இருக்குது. அப்போ இவ்வளோ மக்கு இருக்குன்னா இதுவே கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 6 மாதத்துக்கு இந்த இடத்துக்கு தேவையான மண்புழுக்கு உரமாயிரும், இயற்கை மூடாக்காயிரும். அப்போ வய ஃபுல்லாக இவ்வளோ மக்குனா நீங்கள் பாருங்கள், வய ஃபுல்லாக இவ்வளோ மக்குனா மண்புழுக்கு தேவையான உரங்கள் இதாயிரும். இன்னொன்று வந்து இந்த வாழைக்கு தேவையான சத்தை இந்த தாவரம் அதுக்கு தேவையான சத்தாக எடுத்து கொடுக்கும். அந்த வேர்களிலிருந்து கசியும் தேவையில்லாத கழிவுகள் வந்து இந்த வாழைக்கு வந்து உரமாகும். இதுதான் வந்து இயற்கை விவசாயத்தில் வந்து ஒரு இது.